தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். ஜெத்தாவில் ஜெத்தா தமிழ் மன்றம் சிறப்பாக நடத்திய கலாச்சார மாலை இரண்டாயிரத்து இருபத்தைந்து எனும் பிரம்மாண்ட நிகழ்ச்சி. ஜெத்தா தமிழ் மன்றம் மிக அழகாகவும் சிறப்பாகவும் கலாச்சார மாலை இரண்டாயிரத்து இருபத்தைந்து என்ற நிகழ்ச்சியை வெற்றிகரமாக நடத்தியது. இந்த பிரம்மாண்ட நிகழ்ச்சி இரண்டாயிரத்து இருபத்தைந்து அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஏழு முப்பது மணி முதல் ஜெத்தா லக்கி தர்பார் அரங்கத்தில் நடைபெற்றது. தமிழ் சமூகத்தைச் சேர்ந்த சுமார் இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு நிகழ்வை சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சி செல்வி சைனா அப்துல் ஹமீத் அவர்களின் இனிய குரலில் குரான் இனிதை ஓதி நிகழ்ச்சி தொடங்கப்பட்டது. இந்த தொடக்க நிகழ்வுக்கு சகோதரர் முகமது அப்பாஸ் ஏற்பாடு செய்த ஆடியோ விஷுவல் அமைப்பு இனிமையையும் அழகையும் சேர்த்தது. இந்த நிகழ்வின் தொடக்கத்தை மன்றத்தின் நிறுவனர் உறுப்பினர் சகோதரர் சீனி அலி அவர்கள் அறிவித்து விழாவை அழகாக துவக்கி வைத்தார். பின்னர் ஜெத்தா தமிழ் மன்ற தலைவர் சகோதரர் ஆதம் அபுல் ஹசன் அவர்கள் விழாவின் சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்ட சகோதரர் திரு Badruddin Abdul Majeed universal inspection company நிறுவனத்தின் சிஇஓ அண்ட் மேனேஜிங் டைரக்டர் அவர்களை அறிமுகப்படுத்தி வரவேற்றார். இந்நிகழ்ச்சியின் முக்கிய சிறப்பாக excellence of shining star award விருது சகோதரர் பத்ருதீன் அப்துல் மஜீத் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அவரின் சிறப்பான சாதனைகள் மற்றும் சமூக பங்களிப்பை அடிப்படையாக கொண்டு வழங்கப்பட்ட இந்த விருது செல்வி ஃபாஹிமா மற்றும் செல்வி நூர் அவர்களின் அழகான அறிமுக நிகழ்ச்சியுடன் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட சகோதரர் பத்ருதீன் அப்துல் மஜீத் அவர்கள் அழகான இஸ்லாமிய வினாடி வினா போட்டியை நடத்தி குழந்தைகளுக்கும் கிராட் அண்ட் டிராயிங் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கும் பல்வேறு பரிசுகள் மற்றும் நினைவுப் பொருட்களை வழங்கினார். அதேபோல் நடுவர்கள், சமூக தலைவர்கள் மற்றும் ஜெத்தா தமிழ் மன்ற உறுப்பினர்களையும் கௌரவித்தார். அத்துடன் தமிழ்நாடு ஹஜ் கமிட்டி தலைவர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் அப்துல் சமத் அவர்களுக்கும் சிறப்பு பரிசு வழங்கினார். மாலை நிகழ்ச்சியின் மற்றொரு சிறப்பாக ஜெத்தா தமிழ் சொல்வேந்தர் மன்ற உறுப்பினர்கள் வழங்கிய சிறப்பு தமிழ் பட்டிமன்றம் இடம்பெற்றது. இந்த பட்டிமன்றத்தில் சகோதரர்கள் அபு ஃபாகத், அப்பாஸ் மீரான், ஆரிஃப் முகமது, தாகிர் அப்பாஸ், ஷாஜஹான் மற்றும் ஷேக் முகமது ஆகியோர் கலந்து கொண்டனர். நடுவர் டாக்டர் கமால் அவர்களின் வழிகாட்டுதலுடன் இந்த பட்டிமன்றம் அறிவாற்றலும் நகைச்சுவையும் இணைந்த சிறப்பான விவாதமாக அமைந்தது. நிகழ்வின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தமிழ்நாடு ஹஜ் கமிட்டி தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் அப்துல் சமத் அவர்களின் உரை அனைவரின் மனதிலும் ஆழ்ந்த தாக்கத்தை ஏற்படுத்தியது. இந்நிகழ்வில் டி எம் எம் கே உள்ளிட்ட பல சமூக நல அமைப்புகளின் தலைவர்களும் கௌரவிக்கப்பட்டனர். மேலும் நிகழ்வின் ஒருங்கிணைப்பில் மிகுந்த உழைப்புடனும் பணியாற்றிய சகோதரர் யாசிர் மற்றும் விழாவினை அழகாக தொகுத்து வழங்கிய தொகுப்பாளர் சகோதரர் இர்ஃபான், மீடியா கவரேஜ் செய்த யூடியூபர் சகோதரர் ஹபீப், ஒலியமைப்பை சிறப்பாக மேற்கொண்ட அட்வான்ஸ் மீடியா சகோதரர் அஷ்ரப், உணவு பகிர்வை சிறப்பாக செய்த சகோதரர் குலாம் மற்றும் அரங்கம் உணவு வசதியை வழங்கிய லக்கி தர்பார் ஆகியோருக்கும் மன்றம் சார்பாக மனமார்ந்த நன்றிகள் தெரிவிக்கப்பட்டன. நிகழ்ச்சி முடிவில் ஜெத்தா தமிழ் மன்றத்தின் நிறுவனர் உறுப்பினர்கள் சகோதரர்கள் இப்ராஹிம் மரைக்கார், அப்துல் பாத்தா, மோகன் கணபதி, சீனி அலி, மற்றும் மூசா ஆகியோருக்கு அவர்களின் தொலைநோக்கு பார்வை, சிறப்பு வழிகாட்டுதலுக்காக நன்றி தெரிவிக்கப்பட்டது. ஜெத்தா தமிழ் மன்றம், ஜெத்தா தமிழ் சொல்வேந்தர் மன்றம் மற்றும் யூனிவர்சல் இன்ஸ்பெக்ஷன் கம்பெனி இணைந்து நடத்திய இந்த கலாச்சார மாலை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இணக்கம், மகிழ்ச்சி மற்றும் நன்றியுணர்வுடன் நிறைவடைந்தது.